ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எதுவும் இல்லை. இன்றைக்கி வந்து என்னோடய பர்த்டே. நான் வந்து இன்றைக்கி காலையிலேருந்து சரியாக கரண்ட் இல்லை வீட்டில், மொபைலில் சார்ஜும் போட்டு வைக்கல. அதனால் என்னால் வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல. நான் எடுத்து வச்சுருக்க ஷார்ட்ஸில், ஆனால் நான் அப்லோட் பண்ணுறதுக்கு மனசு இல்லை. கொஞ்சம் காலைல கொஞ்ச நேரம் கரண்ட் இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம கரூரில் நான் மீட்டிங் நடந்தது, அது நிறைய பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் பார்த்தேன். அது வந்து எனக்கு மனசே சரியில்லை. ஒரு ஒரு 12 மணி வரைக்கும் அதையவே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்துட்டேன். காலைல எந்திரிச்சேமே அந்த நியூஸ் பார்த்தேன். சின்ன சின்ன குழந்தைங்க கூட இறந்துட்டாங்க. எனக்கு நம்ம ஊர் பக்கத்தில் இந்த மாதிரி நடந்தது வந்து எனக்கு பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ பர்த்டே, இந்த வருஷம் பர்த்டே வந்து மறக்கவே முடியாது என்னால். எல்லா வருஷமும் எல்லா வருஷம் பர்த்டேக்கும் இந்த மாதிரி நினப்பு வந்துகிட்டே இருக்கும். அந்த குழந்தை 1.5 வயசு குழந்தை இறந்தது தான் வந்து என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. அவங்க அப்பா பார்த்து கதறி அழுதது தான் பார்க்கவே முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கே போனாலும் கொஞ்சம் சேஃப்டியாக போங்க. இந்த மாதிரி இந்த பயத்தில் தானே இந்த பசங்களை எங்கே கூட்டிகிட்டு போகிறதுனாலும் பயப்படுறேன். ஏன்னா சமாளிக்க முடியாது. ஸோ அவ்வளோ நெருக்கடியில் வந்து குழந்தைய அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. எவ்வளோ ஃபேமிலியில் ஒரு ஃபேமிலினாக்கா அந்த அம்மா அவங்க குழந்தைங்க 2 பேருமே இறந்து போயிட்டாங்க. கூட்டத்துக்கு போகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சேஃபாக இருங்க. யாருக்குமே தெரியாது இந்த மாதிரி ஆகுன்ட்டு. நிறைய பேர் நிறைய இடத்துல மாநாடு நடந்திருக்கு. அதனால் வந்து சரி இதுவும் நான் அந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டு எல்லாம் போனாங்க. ஆனால் வந்து கொடுத்த பிளேஸ் வந்து தப்பான சரியில்லாத பிளேஸாக கொடுத்துட்டாங்க. அதனால் அவங்களும் பாவம் இறந்துட்டாங்க. நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. நிஜமாலுமே மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது நம்ம ஊரில் நடந்திருக்கிறதுங்கிறது இன்னும் கஷ்டமாக இருக்குது. எங்கள் ஊர் பக்கம்தான், கொஞ்சம் தள்ளி தானா, அதனால் ரொம்ப ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. காலையில் எனக்கு மைண்ட் செட்டு எதுவுமே ஓடலை. இப்போ தான் ஈவினிங் தான் கொஞ்சம் குளிச்சுட்டு அப்படியே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்தோம். கண்டிப்பாக வந்து நாளைக்கு உங்களுக்கு நல்லா வீடியோ கொடுக்குறேன். எனக்கு அந்த அந்த வீடியோ காலையிலேருந்து நியூஸை பார்த்து டென்ஷன் ஆயிடுச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்லேயும் குழந்தைங்க இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இன்னைக்கு கோயிலுக்கு கூட போகலை. மனசுக்குள்ளே அவ்வளோ வலி. இன்றைக்கி இப்போ ஏதாவது சரி பசங்களுக்கு பாயாசம் வச்சு கொடுக்கலான்னு சொல்லி தான் ஜவ்வரிசி சேமியா இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோ துயரம் நடக்கும்போது நம்ம எப்படி பாயாசம்லாம் வச்சுட்டு இது பண்ணுறதுன்ட்டு நான் ஒன்றுமே பண்ணலை. எனக்கு இன்றைக்கி சஷ்டி வேறு, சஷ்டிக்கு சரி சாமி கும்பிட்டு பிரசாதம்லாம் பண்ணி பசங்களுக்கு எல்லாத்தையும் வீடியோஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அந்த மைண்ட் செட்டில் அதை பார்த்ததுலேருந்து மைண்டே வந்து ரிலாக்ஸ் ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் எல்லாரும் எங்கே போனாலும் சரி, அவங்க ஒரு நடிகர் தான் அந்த ஒரு ஆசையில் எல்லாரும் போனாங்க. ஆனால் எல்லாரும் கொஞ்சம் சேஃப்டியாக பாருங்கள். நம்ம சேஃப்டி விட நம்ம குழந்தைங்க சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் எல்லாம் போகிறவங்க வரவங்க யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. ஸோ அதுதான் நான் எல்லாத்துக்கிட்டேயுமே சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து சேஃப்டியாக இருங்க. ஓகே.